Hello வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி 18, ஆடி அமாவாசை, அப்புறம் மெயினாக தக்குடி குட்டியோட பர்த்டே, அதுக்கு முன்னாடி ப்ரிப்ரேஷன்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் மெயின் திங், குட்டி பாப்பாவுக்கு பர்த்டேக்கு வீட்டிலேயே வந்து கேக் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அந்த ரெசிபியுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஆகஸ்ட் 2 அன்றைக்கி எடுத்தது தான். அன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்தது. பாப்பாவோட பர்த்டே வந்து வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருந்ததுனால அன்றைக்கி லஞ்சுக்கு சிம்பிளாக பீட்ரூட் வச்சு பீட்ரூட் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். ஆஸ் யூஷுவல் நம்ம சிக்கன் பிரியாணிக்கு என்னெல்லாம் சேர்ப்போமோ அதை அப்படியே சேர்த்து பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. சாப்பிட்டுட்டு க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டிவி யூனிட் அப்புறம் அதுக்கு மேலே இருக்க 2 செல்ஃப் தான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு இருந்தேன். இது நான் க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட மந்த்து, எவ்வளோ மந்த்துனே சொல்ல முடியாது, அவ்வளோ நாள் ஆகுது. அதனால் ஃபுல்லாக ஓவராக டஸ்ட்டாகவே இருந்தது. நிறைய டஸ்ட்டு, பார்க்குறதுக்கு தெரியலனாலும் அது நீங்கள் மைனூட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ டஸ்ட் இருந்தது. எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். அந்த ப்ளேஸ்லேருந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா டஸ்ட்டாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் வச்சு எடுத்த பொருள் எல்லாத்தையுமே தொடச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஷெல்ஃபை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஐஒய் லிக்விட் வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வச்சு வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன்.
லிக்விட் ஸ்ப்ரே பண்ணி ஒரு கிளாத் வச்சு எல்லா பக்கமும் நல்லா தொடச்சி விட்டுட்டு எறும்பு சாக் பீஸ் வந்து எல்லா கார்னர்லேயும் வந்து ஒரு லைன் வந்து போட்டு விட்டுட்டேன். அச்சுக்குட்டியோட ப்ரௌன் ஷீட்டு தான் வந்து லைனராக வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ப்ரௌன் ஷீட் லைனரே வந்து நமக்கு போதும், அப்போ தான் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் ஃபைனல் லுக், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சு அபாடான்னு வந்தால் தக்குடு குட்டி டாய்ஸ் ஃபுல்லாக கொட்டி வச்சுருந்தா. அதையுமே எடுத்து எடுத்து வச்சு இன்றைக்கி க்ளீனிங்லேயே வந்து பொழுது போயிடுச்சு. நைட்டு டின்னர் வந்து வெளியே தான் சாப்பிட்டோம். இதுக்கு மேலே வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது, இதுக்கு மேலே செஞ்சு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக பர்ச்சேஸ்க்காக போனோம். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணாமல் வெறும் சாப்பிட்டு மட்டும் வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஊர்லேருந்து வந்துட்டாங்க. தகுடு குட்டியோட பர்த்டேக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தா ஒரு நாள் முன்னாடியே ஊர்லேருந்து வந்துட்டாங்க. எங்களுக்கு சொல்லவே இல்லை அவங்க வர்றேன்னு சொல்லிட்டு. சர்ப்ரைஸாக தான் இருந்தது. ஊர்லேருந்து கருவாடு, புட்டு மாவு, வெங்காயம், தக்காளி, தேங்காய், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பொருள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எப்போவுமே இது ஒரு ஹேபிட் அப்பாவுக்கு, ஊர்லேருந்து வந்தாலே ஏதாவது வாங்கிட்டு வந்துடணும். அது கூடவே குட்டிஸுங்களுக்கு ஸ்நாக்ஸுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவருக்கு எப்போவுமே வாங்கிட்டு வந்த பொருளை உடனே எடுத்து வச்சிடணும். தக்குட்டி குட்டியோட நிலமை தெரியாமல் அவர் எல்லாத்தையுமே கொட்டி வச்சிட்டாரு. அவள் எல்லாத்தையுமே ஒரு அலப்பறை பண்ணி ஏதோ பண்ணிட்டா. ஒரு வழியாக நானும் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவளையுமே தூங்க வச்சுட்டு பூஜை சாமான்லாம் தேய்க்கிறதுக்கு ரெடி பண்ணேன்.
தேய்ச்சி முடித்து எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயுமே தூங்கி எழுந்தும் வந்துட்டா. அவ்வளோதான், என்ன வேலை செய்யவே விடலை. அவளை வச்சுக்கிட்டே தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையாக பண்ண ஆரம்பித்தேன். நாளைக்கு அமாவாசை அப்படிங்கிறனால இன்றைக்கே பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்குமே யூஸ் ஆகிடும் இல்லையா? அதனால எல்லாம் பூஜை சாமான்லாம் தேய்ச்சி விளக்கேற்றியாச்சு. இன்றைக்கி வந்து ஆடி 18 அப்படிங்கிறனால தங்கம் வாங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கல்லுப்பு மஞ்சளும் வாங்கினாலே வந்து ஐஸ்வர்யம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டுமே வந்து வாங்கி வச்சு பூஜையுமே வந்து சிம்பிளாக என்னோடய இதில் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். இது நான் பண்ணிகிட்ருக்க ஒவ்வொரு நிமிஷமும் பின்னாடி இருந்து உங்களுக்கு சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். தொட்டிலில் தான் படுத்திருந்தா, பின்னாடி வந்து பாட்டு பாடிட்டு ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே அப்படியே தான் இருந்தா. அவளை அப்படியே பேசிக்கிட்டு அவளை சமாதானப்படுத்திக்கிட்டே தான் என்னோடய வேலை எல்லாமே வந்து நான் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். ரொம்ப நேரம்லாம் தக்கடு குட்டியை இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு டைமுக்கு மேலே கொஞ்சம் பீக் ஆகிடுவா. நான் எவ்வளோ தூரம் போகுதோ அது எவ்வளோ தூரம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி இப்படி தான் கோலம் போட்டிருந்தேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அன்றைக்கி அச்சுக்குட்டிக்கு ஸ்கூல் இருந்தது, அவளுமே வந்துட்டா. தக்குடு குட்டியுமே ஃப்ரெஷ்அப்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாமே வந்து சாமி ஃபஸ்ட்டு கும்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இன்றைக்கி லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். சாதமும் குழம்பும் ஃபஸ்ட்டே வந்து பண்ணி வச்சுட்டேன். பொரியலுக்கு வந்து இன்றைக்கி அரைக்கீரை பொரியல் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். குழம்பு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய்லாம் சேர்த்து நல்லா கார குழம்பு தான் வச்சுருந்தேன். அன்றைக்கி கரெக்டாக சாட்டர்டே அப்படிங்கிறதுனால காக்காய்க்குமே கொஞ்சம் சாதம் வச்சுட்டு நாங்களுமே லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து அன்றைக்கி ஈவினிங்லேருந்து தக்குடு குட்டியோட பர்த்டே வைப் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஈவினிங் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்க கடைக்கு தான் போயிருந்தோம். எப்போவுமே ஏட்டாக்குள்ள ஒரு பழக்கம் என்னென்னா, அங்கே நிறைய நிறைய விதவிதமாக ட்ரெஸ்ஸஸ்லாம் காட்டுவாங்க. ஆனால் கடைசியாக சாரு அங்கே மேலே ஆங்கரில் என்ன மாட்டியிருக்கோ அதை தான் வந்து கேட்டு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வருவாங்க. சேம் இன்றைக்கும் அதே மாதிரி தான் நடந்தது. ஆங்கர்லேருந்து தான் ஒரு ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். பட் சும்மா சொல்லக்கூடாது, ட்ரெஸ் வந்து சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பர்த்டே அன்றைக்கி போட்டிருக்கேன் எப்படின்னு பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட் டே தக்குடுக்குட்டியோட பர்த்டே அன்றைக்கி தான் மார்னிங் வந்து ஆடி அமாவாசை அப்படி இல்லையா, அதனால் வந்து ஏட்டாவும் அப்பாவும் வந்து அவங்க அவங்க அப்பாவுக்கு வந்து திதி கொடுக்கறதுக்காக கோவிலுக்கு போயிட்டாங்க. அச்சுக்குட்டியும் அவங்க கூட போயிட்டாங்க. தக்குடுக்குட்டியை தூங்க வச்சுட்டு நான் விரதத்துக்கு தேவையான சமையல்லாம் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வடைக்கு தேவையான உளுந்தும் சாம்பாருக்கு தேவையான பருப்புமே வந்து ஊற வச்சிட்டேன். அவ்வளோதான், எல்லாத்தையுமே பொருளெல்லாம் கீழே எடுத்து வச்சுட்டு கீழே கடையை விரிச்சாச்சு. அவ்வளோதான். ஏன்னா மேலே இருந்து நம்ம ஒன்றா பண்ணிகிட்டே இருந்தோம்னா டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு நல்லாவே கீழே உட்காந்துட்டு தான் எல்லா வேலையுமே பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா தக்குடு குட்டி எந்திரிக்கிறதுக்கு வரைக்கும் தான் எனக்கு டைம் அப்படின்றதுனால வேக வேகமாக பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி சிம்பிளாக தான் லஞ்சு தான், பொரியல் கூட்டுன்னு சொல்லி எல்லாமே பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எல்லா காயுமே போட்டு சாம்பார், வாழைக்காய் வறுவல் மெயின், அதனால் வாழைக்காய் வறுவல், ஜவ்வரிசி சேமியா போட்டு பாயசம், இங்கே ஒரு ரவுண்ட் அப்பளம் கிடைக்கிது, அதனால் நீட் அப்பளம், வடை, அதுக்கப்புறம் காலிஃப்ளவரில் பொரியல் பண்ணியிருந்தேன். நல்லா சாதம் சிம்பிளாக இருந்தது, ஆனால் எல்லாமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோதான், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமைச்சிட்டு அப்பா ஃபோட்டோ எடுத்து வச்சு அவருக்குமே வந்து இலை போட்டு படைச்சி நாங்களுமே வந்து சாமி கும்பிட்டு காக்காக்கு சாதம் வச்சு சாப்பிட்டும் முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1/2 an hour தாங்க பிரேக்கு. அதுக்கப்புறம் குடுகுடுன்னு ஓடு கடைக்குன்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு கேக் ஐட்டம் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு 2 o'clock இருக்கும் நான் வாங்கிட்டு வரும்போது. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து மோல்டுமே வந்து வாங்கியிருக்கேன். என்கிட்ட ரவுண்ட் ஷேப் மோல்டு இல்லை, அதுவும் இல்லாமல் இது அன்மோல்டு பண்ணுற மாதிரியான ஒரு டின்னு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக்குன்னு சொல்லிகிட்ருக்கேன், ஆனால் என்ன கேக்குன்னு இது வரைக்கும் நான் சொல்லலை இல்லையா. இன்றைக்கி வந்து மேங்கோ சீஸ் ஜெல்லி கேக் தான் வந்து பண்ண போகிறேன். கேக் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு கேக் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1 லிட்டர் பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி எனக்கு நிறைய தேவைப்படும்னு சொல்லிட்டு அதிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்தில் பால் இப்படி நல்லா தெரிஞ்சு வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு கிளாத்தில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 2 to 3 times வந்து நல்லா வாட்டர் ஊற்றி வாஷ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த லெமன் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். இப்போது இந்த கிளாத்தை இந்த மாதிரி சுருட்டி ஒரு 1/2 an hour rest விட்டுடலாம். இந்த பக்கம் நம்ம வாங்கிட்டு வந்த மாம்பழத்தில் ஒரு 4 மாம்பழம் எடுத்து அதோட பல்ப் எல்லாமே எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது 1/2 an hour ஆகிடுச்சு. இப்போ நம்ம துணியில் சுற்றி வச்சுருக்க அந்த சீஸ் எடுத்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா நல்லா நைஸாக வந்து க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு ஆக்க போகிறோம். இது கூட ஒரு பிஞ்சுக்கும் ரொம்ப கம்மியாக வந்து நான் சால்ட் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி இருக்கேன் பாருங்கள். இன்னும் வந்து அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி வரல. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மில்க் சேர்த்து திரும்பவும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னா இன்னொரு டைம் கொஞ்சமாக மில்க் சேர்த்து அதுக்கப்புறம் திரும்பவும் சுற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து மில்க் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து அதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு பவுலில் மாற்றி இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து மில்க் மேட் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து 1/2 கப் அளவுக்கு மில்க் மேடு வந்து சேர்த்துக்கிட்டு அதையுமே வந்து நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மேங்கோ பியூரி இருக்குது இல்லையா, அது வந்து 1/2 கப் அளவுக்கு இது கூடயே சேர்த்து அதையுமே வந்து நல்லா விஸ்க் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து செட் பண்ணுறதுக்காக சைனா கிராஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பவுட்ரு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாட்ரு சேர்த்து அதை ஒரு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கலந்து 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கும் போது தான் வந்து இது வந்து நல்லா கரையும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மேங்கோ மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாமே ஊற்றி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம நார்மல் வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் வந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து ஓரளவுக்கு செட்டாக இருக்குது. அதனால் சைடு ஓரத்தை மட்டும் எடுத்து செக் பண்ணிவிட்டு திரும்ப அதே மோல்டுலேயே வச்சுட்டு மேலே வந்து சுகர் சிரப் அப்படி இல்லைன்னா வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பால் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை வந்து அதில் சேர்த்து நல்லா வந்து 2 டைம் கீழே மேலெலாம் வந்து நல்லா டேப் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு 20 மினிட்ஸ் வந்து அதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இது 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம ஜெல்லி செய்ய போகிறோம். அதனால அந்த கேப்பில் வந்து ஏட்டா வந்து டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாடியில் தான் ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சிட்டாங்க. ஃபைனலி முடித்ததுக்கப்புறமா வந்து நல்லா மழை வந்துருச்சுன்றனால எல்லாமே பாதி நனைஞ்சு போயிடுச்சு. அதனால் அதை அப்படியே பெட்ஷீட் அதெல்லாம் விட்டுட்டு கீழே வந்து வேறு ஒரு பெட்ஷீட் போட்டது அது இந்த ஃப்ளார் இருக்கிற மாதிரி எடுத்துட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெக்கரேஷன் எதுவுமே தெரியாத மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, வீட்டில் தானே பண்ணுறோம், சிம்பிளாக இருக்கட்டுமேன்ட்டு நாங்கள் திரும்ப சேஞ்ச் பண்ணல, அப்படியே விட்டுட்டோம். இப்போ வந்து ஜெல்லி செய்கிறதுக்கு அதே மாதிரி சைனா கிராஸ் பவுடர் இருக்கு இல்லையா, அதே 1 டீஸ்பூன் சேம் 4 டீஸ்பூன் அளவுக்கு வாட்டர் சேர்த்து அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் வந்து மேங்கோ பியூரி பேலன்ஸ் இருக்குது இல்லையா, அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து நம்ம 20 மினிட்ஸ் அது வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தோம் இல்லையா, அது கொஞ்சம் ஓரளவுக்கு செட்டாக இருக்குது. அதுக்கு மேலே இதை வந்து நான் இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வச்சுட்டு டேப் பண்ணி திரும்பவும் இப்போ ஃப்ரீசரில் வச்சிடணும். 4 to 6 hours ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து கேக் செட் ஆகிடும். நேம் எழுதுறதுக்காக மில்கி பார் இருக்கு இல்லையா, ஒயிட் கலரு, அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து மெல்ட் பண்ணி இந்த மாதிரி நேம் வந்து எழுதிட்டேன். குட்டியோட பேர் எழுதிட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்காக ப்ளம்ஸ் தான் கிடச்சிது. என்கிட்ட செரிலாம் கேட்டேன், கிடைக்கல. அதனால் ப்ளம்ஸும் அதுக்கப்புறம் மேங்கோஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி புதினா லீஃப் வச்சு ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு டெக்கரேட் பண்ணிட்டேன். ஓவரால் கேக்கோட அவுட்புட் இப்படி தான் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். Finally cake cutting.
தக்கு குட்டியோட ஃபஸ்ட்டு பர்த்டே சிம்பிளாக பண்ணாலும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஏன்னா நானே வந்து கேக் பண்ணது, அப்புறம் எல்லோரும் வந்தது எல்லாமே ரொம்ப வந்து ப்ளஸ்டாக ஃபீல் பண்ணேன். கேக்குமே வந்து இன்னும் ஃப்ரீஸ் பண்ண டைம் கிடச்சதுன்னா சூப்பராக இருந்திருக்கும். நான் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணும் போதே மெல்ட் ஆகிடுச்சு. நான் 1 hour தான் வந்து ஃப்ரீஸ் பண்ணேன். அதுக்கே வந்து இந்த அளவுக்கு இருந்ததே வந்து காட் கிரேஸ் தான். அண்ட் ஃபைனலாக வந்து பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாருமே சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. குட்டியோட ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலி வீடியோவோட எண்டுக்குமே நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட்ஸ்லாம் என்னென்ன வந்ததுன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோஸ் பார்த்தவங்க யாராக இருந்தாலும் லேட்டாக இருந்தாலும் குட்டிக்கு விஷ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.